Hello everyone, அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது என்னன்னா கேமிங் லேப்டாப். அதை வாங்குறதுக்கு முன்னாடி நீங்கள் தெரிஞ்சுக்கக்கூடிய 7 டிப்ஸ். First tip, GPU. எந்த ஒரு கேமிங் லேப்டாப்புக்கும் ஜிபியூ தான் ஹார்ட்டு. ஒரு நல்ல கேம் பிளே எக்ஸ்பீரியன்ஸுக்கு ஒரு நல்ல ஜிபியூ அவசியம். Smooth game play, animations, faster graphics, இது எல்லாத்துக்குமே ஜிபியூ தான் மெயின். ஒரு நல்ல கேம் பிளே எக்ஸ்பீரியன்ஸ்க்காக நீங்கள் வாங்க வேண்டிய GPU NVIDIA GeForce 40X series. அதில் முக்கியமாக 4090 is the fastest. ஒரு நல்ல ஜிபியூ இருக்கிற லேப்டாப்பாக நாங்கள் சஜஸ்ட் பண்ணுறது Legion 7i 14th Gen Intel i9. அடுத்து நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது ஒரு ஸ்ட்ராங் ப்ராசஸர், அதாவது சிபியூ. கேமிங்க்கு மட்டும் இல்லை, நீங்கள் எந்த ஆக்டிவிட்டி பண்ணுறதா இருந்தாலும் ஒரு ஸ்ட்ராங் ப்ராசஸர் அவசியம். கேமிங்கில் ஒரு பிளேயர் அதிகமாக ஃபேஸ் கூடிய challenges, lags, bottlenecks, frame rate limitations, இது எல்லாத்துக்கும் ஒரு சொல்யூஷன் ஒரு நல்ல சிபியூ. பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக அதே சமயம் நல்ல எஃபிஷியன்சி வேணும்னா AMD Ryzen 5 or Intel i5 வாங்குறது பெட்டர். எனக்கு ஃபாஸ்ட்டு தான் வேணும்னா நீங்கள் Intel i9 or AMD Ryzen 9 போகிறது இன்னும் பெட்டர். இதுக்கு நாங்கள் சஜஸ்ட் பண்ணுற லேப்டாப் Acer Aspire 7. மூணாவதாக நம்ம லிஸ்ட்டில் இருக்கிறது display. It's basically where you see all the action. ஒரு ஸ்மூத்தான கேமிங் எக்ஸ்பீரியன்ஸ்க்கு உங்கள் லேப்டாப் டிஸ்பிளேல இருக்கக்கூடியது high refresh rate, fast response time. முடிஞ்சளவுக்கு 14 inch to 16 inch laptop பார்த்துக்கிறது பெட்டர். ஒரு நல்ல டிஸ்பிளே இருக்கிற லேப்டாப்புக்கு நாங்கள் சஜஸ்ட் பண்ணுறது Lenovo Legion Slim 5 Gen 9. For additional features G-Sync, FreeSync இருக்கிற லேப்டாப்ஸ் பார்த்துக்கிறது இன்னும் பெட்டர். நம்ம லிஸ்ட்டில் இருக்கிற ஃபோர்த் பாயிண்ட் ஒரு நல்ல ரேம். ரேம் பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கக்கூடியது DDR4, DDR5 types. DDR4ல highest memory 64 GB. அதே DDR5ல ஹையஸ்ட் மெமரி 128 GB வரைக்கும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். உங்கள் லேப்டாப்புக்கு எது நீங்கள் கம்ஃபர்டபுளாக ஃபீல் பண்ணுறீங்களோ, உங்கள் பட்ஜெட்டில் எது அடங்குதோ நீங்கள் பார்த்து வாங்கிக்கிறது பெட்டர். அண்ட் அனதர் பாயிண்ட், DDR4ஓட DDR கொஞ்சம் ஃபாஸ்டர். ஒரு நல்ல 16 GB RAM லேப்டாப்புக்கு நாங்கள் சஜஸ்ட் பண்ணுறது Dell G15 gaming laptop. And உங்கள் லேப்டாப்பில் நீங்கள் DDR4, DDR5 ரேம்ஸை அடிஷ்னலாக இண்டிவிஜுவலாக கூட ஆட் பண்ணிக்கலாம். அஞ்சாவதாக நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது ஸ்டோரேஜ். ஒரு ப்ராப்பரான கேமிங் லேப்டாப்புக்கு மினிமம் 512 GB SSD அவசியம். உங்களுக்கு பட்ஜெட் தாராளமாக இருந்தால் 1 TB வரைக்கும் போகிறது இன்னும் பெட்டர். போர்ட்டபிலிட்டிக்கு ஹை ஸ்பீட் எக்ஸ்டர்னல் SSD நீங்கள் வாங்கி வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களோட கேமை நீங்கள் எங்கே வேணால் எடுத்துகிட்டு போகலாம், எந்த லேப்டாப்பில் வேணாலும் யூஸ் பண்ணலாம். ஆறாவதாக நம்ம வீடியோவில் பார்க்க போகிற பாயிண்ட் பேட்டரி லைஃப். கேமிங் லேப்டாப்ஸில் இருக்கிற பிக்கஸ்ட் டிஸ்அட்வான்டேஜ் பேட்டரி லைஃப் தான். லேப்டாப் வாங்குறதுக்கு முன்னாடி நீங்கள் தெரிஞ்சுக்கக்கூடிய ரெண்டு விஷயம் பேட்டரி சம்மந்தமாக, lithium ion, lithium polymer. Lithium polymer and lithium அயனுக்கு இருக்கிற பெரிய வித்தியாசமே பேக்கப் தான். லித்தியம் பாலிமர் எந்த அளவு ஃபாஸ்ட்டாக சார்ஜ் ஆகுமோ அதே அளவு டிப்ளேட்டும் ஆகும். லித்தியம் பாலிமர் இருக்கிற ஸ்டோரேஜ் கம்மி, லித்தியம் அயனில் இருக்கிற ஸ்டோரேஜ் அதிகம். ஆனால் அதோட பெரிய பிரச்சனை ஓவர் எக்ஸ்போஷரோ இல்லை ஓவர் சார்ஜோ ஆனால் அதுங்க ஃபெயிலியர் ஆகும். லித்தியம் பாலிமரில் அந்த பிரச்சனை நமக்கு கிடையாது. அண்ட் லித்தியம் பாலிமர் லைட் வெயிட்டான லேப்டாப்ஸ்க்கு நல்ல சப்போர்ட் கொடுக்கும். நம்ம வீடியோவில் கடைசியாக பார்க்க போகிற பாயிண்ட் கூலிங் சிஸ்டம். ஒரு லேப்டாப்பில் பேட்டரி லைஃப் எந்த அளவு பெரிய டிஸ்அட்வான்டேஜாக பார்க்கக்கூடாதோ அதை விடவும் அதிகமாக டிஸ்அட்வான்டேஜாக பார்க்கக்கூடியது அதுங்க ப்ரொடியூஸ் பண்ணுற ஹீட். டிப்பிக்கலாக high end output CPU, GPU இதுங்களோட ஃபங்க்ஷன்ஸ்னால ஒரு கேமிங் லேப்டாப் அதிக அளவு ஹீட் ப்ரொடியூஸ் பண்ணும். இந்த ஹீட்டை நம்ம ஒழுங்காக ரெகுலேட் பண்ணலன்னா லேப்டாப்போட பேட்டரி, லேப்டாப்போட கீபேட் அண்ட் லேப்டாப்போட டிஸ்பிளே இது அனைத்தும் பாதிக்கப்படும். இப்போ இருக்க கூலிங் சிஸ்டத்தில் நோட்டபுளாக நம்ம பார்க்கக்கூடியது heat pipes, air cooling system and இப்போ ரீசெண்டாக ரொம்ப எஃபிஷியண்ட்டாக இருக்கிற லிக்விட் கூலிங் சிஸ்டம்ஸ். ஒரு நல்ல கூலிங் சிஸ்டம் இருக்கிற லேப்டாப்பை நாங்கள் சஜஸ்ட் பண்ணக்கூடியது Lenovo Legion 9i 14 Gen. இதோட இந்த வீடியோ முடியுது. வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.